நடிகர் சிம்பு இல்லை என்றால் நான் இல்லை, காதல் அழிவதில்லை, மன்மதன் போன்ற படங்களில் எனக்கு முதல் வாய்ப்பு கொடுத்தது அவர்தான் என்று நடிகர் சந்தானம் தெரிவிச்சிருக்காரு. மன்மதனில் திரையில் என் முதல் காட்சி கைத்தட்டல் பெற வேண்டும் என்பதற்காக அவர் கடுமையாக யோசித்ததாகவும் அந்த அன்பும் அக்கறையும் STR 49 வரைக்கும் தொடர்வதாகவும் கூறியிருக்காரு. அத்தோட வாழ்க்கையில் ஒருவன் உயரம் பெற திறமை மட்டுமல்ல, நல்ல நண்பர்களும் அவசியம்னு தெரிவிச்சாரு.
எங்களுடைய எஸ்டிஆர். ஸோ அவரை பற்றி நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அதாவது அவர் இல்லைன்னா இன்றைக்கி நான் இங்கே இல்லை. ஸோ அவர் தான் சினிமாவில் என்னை கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடியே அவர் படத்தில் நான் வந்துட்டு அட்மாஸ்பியர் நடிச்சிருக்கேன், காதல் அழிவதில்லை படத்தில். அதுக்கப்புறம் அவர் எடுத்து போட்டு பார்த்துட்டு, டேய் இது நடு நடுவில் வந்து மூஞ்சில் இவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்குது, நீயும் நானும் கூல் சுரேஷும் தான் நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்போம். இப்போ பண்ணுற STR 49லேயுமே என்கிட்ட என்ன சொன்னார்னா, டைரக்டரை கூப்பிட்டு சாண்டாக்கு என்ன வேணும், சாண்டா எப்படி நம்ம நல்லா யூஸ் பண்ண முடியும், சாண்டாக்கு என்ன பண்ண முடியும், அதை முதல்ல யோசிங்க அப்படின்னு தான் சொன்னார். அன்னைக்கு கூட வீட்டில் போய் மொட்டை மாடியில் பார்த்து ஒரு 3 hours discussion பண்ணும்போது என்னை பற்றி மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு அருமையான ஒருத்தர் எனக்கு கிடைச்சது. உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.